எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Aishwarya Lakshmi இவங்க முப்பது வயசை கடந்த ஒரு நடிகை தாங்க. இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் பின்னி பெடல் எடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. நிறைய பட வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அது எல்லாமே அவார்ட் வின்னிங் படம் தான். இவங்க நடிப்புக்கு அவார்டு கொடுக்கலாமே தவிர இவங்க வந்துட்டு ஒரு என்ன சொல்றது ஒரு யங் கதாநாயகியாக காட்ட முடியல. ஏன் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஒரு ரவுண்ட் வரணும். ஒரே மாதிரி கதை மட்டுமே தேர்ந்தெடுத்தா நிறைய பட வாய்ப்புகள் வராது. கொஞ்ச நாள்ல வந்துட்டு அப்படியே ஃபீல்ட் அவுட் ஆகிட்டு போயிடணும். ஸோ அதனால கவர்ச்சியான படங்கள் இவங்களை தேடி எதுவுமே வரதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமீப காலமாக தன்னுடைய சமூக வலைத்தள பக்கங்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நான் ஸ்டில் இன்னும் யங்காக தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி கதைகள் மட்டும் இல்லாமல் கவர்ச்சியான கதாபாத்திரம் கொடுத்தாலும் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இவங்க ரொம்ப கவர்ச்சியாக நடித்த பொன்னியின் செல்வன் இருக்குல்ல, ஸோ அதில் இவங்க நடிச்சிருந்தாங்கல்ல ஒரு கவர்ச்சியான கதாபாத்திரம், அதை பற்றி அந்த வேஷம் போட்டு ரீல்ஸ் போடாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எதிர்பார்க்குறாங்க. பட் ஸ்டில் இவங்க நடிப்புக்கேற்ற மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறதே தவிர்த்துட்டு இவங்க கவர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி வாய்ப்பு கிடைக்கல. ஸோ அதனாலேயே வந்துட்டு கவர்ச்சி ரூட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ படத்தில் கொஞ்சம் கவர்ச்சி ஆட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இவங்களே வந்துட்டு கேட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம். ஸோ இதனாலேயே வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாகவே தமிழ் சினிமாவில் இன்ட்ரடியூஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் கவர்ச்சியாக நடிச்சாங்கல்ல, ஸோ அது எல்லாமே ரொம்ப நல்லாவே போச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் என்ன சொல்றது, இந்த மூடியாக நடிக்கிறது, which means அம்மா கதாபாத்திரத்தில் நடிக்கிறது, ஸோ விக்டிம் கதாபாத்திரம் நடிக்கிறது, இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. அதனாலே உங்க பேர் தெரியாமல் போகுது. ஸோ அதனாலே வந்துட்டு கொஞ்சம் கவர்ச்சி ரூட்டுக்கு மாறி இருக்காங்களாம். இது எப்படி உங்களுக்கு கை கொடுக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் பதிவு செய்யலாம்.